எங்க அப்பா முட்டாளா சித்தப்பா?
ஏமா அப்படி கேக்குற?
எங்க டீச்சர் கேள்வி கேட்டாங்க சித்தப்பா, நான் தெரியலன்னு சொன்னேன். முட்டா பையன் மொபைல்னு திட்டினாங்க, அதான் கேட்டேன்.
வருத்தப்படாதடி, நேரா கேரளாவுக்கு போ. எரும மாட்டு தலைய வெட்டி வச்சிருப்பாங்க. 30 ரூபா கொடுத்து மூளையை மட்டும் வாங்கிட்டு வந்து உன் அப்பனுக்கு பொரிச்சு கொடு, உன் சித்தப்பனுக்கு சேர்த்து கொடு.
யோ, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, எங்கேயா சுத்தி பார்க்க போலாமா?
பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போடா.
இவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் வாழ்க்கையே பாலைவனமா தான் இருக்கு. இதுல தனியா வேற பாலைவனம் போகணுமா?
அப்ப அமேசான் காட்டுக்கு கூட்டிட்டு போ.
கால்ல மெட்டி போட்டதுல இருந்து இந்த காட்டுல தான் கிடக்குறேன், மறுபடியும் காட்டுக்கு போகணுமா?
கடலுக்கு போறியாடி?
கழுத்துல தாலி ஏறினதுல இருந்து எனக்கு கடல்னா கண்டம்னு தெரியாத உனக்கு?
இது என்னடா புது கதையா இருக்கு?
இப்ப எங்க தாண்டி கூட்டு போக சொல்ற?
இப்ப எதுக்கு கோவப்படுற?
யாருன்னா?
என்னை எங்கேயும் கூட்டிட்டு போக வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
குந்தாணி, இதுக்குதான் இவ்வளவு நேரம் கூத்தடிச்சிட்டு இருந்தியாடி?
கஷ்டப்பட்டு பண்ணைய கட்டி வச்சிருந்தா ஏதோ ஒரு மூதேவி கள்ளி கடியில முட்டையை விட்டு வச்சிருக்கு.
அந்த முட்டையை எடுக்காதடி.
நீ தான் இந்த வேலையை பாத்தியாடி?
நான் முட்டை போட்டு 3 மாசம் ஆச்சுடி.
வேற எவதான் இந்த முட்டையை போட்டிருப்பா?
திரும்பி பாருங்க மிஸ்டர் ஓனர் பொண்டாட்டி.
யாரா என் முட்டையை எடுத்தது?
யோ, எங்க தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்துல காட்டுக்கு போய் புளி அடிச்சு குழம்பு வச்சிருக்காங்க.
என்னடி சொல்ற? உங்க தாத்தா பாட்டிக்கு அவ்வளவு தைரியமா?
ஆமாயா, எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு காடு இருந்துச்சு. அங்க ஒரு பெரிய புளிய மரம் இருந்துச்சு. எங்க தாத்தா கல்லால புளியாம்பழத்தை அடிப்பாராம். எங்க பாட்டி பொறுக்கிட்டு வந்து குழம்பு வைக்குமா.
ஏன் மரத்துல ஏறி புளிய உழுக்க வேண்டியதானே?
யாராவது பார்த்துட்டா என்ன பண்றது?
அவளை புளிய மரத்துல ஏத்தி விட்டு புடிச்சு தள்ளி விடுறான். புலி மேல பழிய போட்டலாம். என்னடி முறைக்கிற? திருட்டு புளியங்காவுக்கு என்ன தேசிய விருதா கொடுப்பாங்க?
ஏண்டி, நீ வருஷத்துக்கு எத்தனை முட்டை போடுவ?
சுமாரா 60 முட்டை போடுவேண்டி.
போடுறதே 60 முட்டை, அதையும் சுமாரா தான் போடுவ. நல்ல முட்டை போட்டாதான் என்ன?
உன் புருஷன் போடுவான் போ, பூத்தி கேட்டவள.
என்னம்மா வர வர படிக்க மாட்டியா?
யார் சித்தப்பா சொன்னா?
யோ, அவ நல்லா தாயா படிக்கிறா, நான் தானே டெய்லியும் சொல்லி கொடுக்குறேன்.
என்ன வண்டுக்கு நண்டு சப்போர்ட் பண்ணுது?
சரி, 30 30 கூட்டினா எவ்வளோமா?
70 சித்தப்பா.
ஒரு சான்ஸ் குடியா.
10ஐயும் 5ஐயும் கூட்டினா எவ்வளோமா?
25.
இன்னொரு சான்ஸ் கொடுத்து பாரியா.
1ஐயும் 1ஐயும் கூட்டினா எவ்வளோமா?
2 சித்தப்பா.
கடைசியா ஒரு சான்ஸ் கொடுத்து பாரியா.
மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்குமா? முதல்ல இவளை படிக்க வைடா, அப்புறம் அவள்கிட்ட கேள்வி கேட்கலாம். என்னடி யோசிக்கிற?
நேத்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனேன்டி. நம்ம ஊர் கிளைமேட் சரியில்லையா, அதான் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வர சொன்னாரு டாக்டர்.
அப்புறம்
நான் எங்க போனா நல்லா இருக்கும்?
வேற டாக்டர் கிட்ட போனா நல்லா இருக்கும். குந்தாணி, ஊரை சுத்தி பார்க்க உலகத்து உருட்டு உருட்டுற.